பயணிகளின் கவனத்திற்கு.
கோடிக்கணக்கான பயணிகள் தங்கள் தினசரி பயணத்திற்கு இந்திய ரயில்வேயை நம்பியுள்ளனர். மேலும் ஆன்லைனில் பொது டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்வது இப்போது ஒரு வசதியான விருப்பமாக மாறிவிட்டது. முன்னதாக பொது டிக்கெட்டுகளை ரயில்வே கவுண்டர்களில் மட்டுமே வாங்க முடியும். யூடிஎஸ் செயலி அறிமுகப்படுத்தப்பட்டதன் மூலம் நீங்கள் எளிதாக பொது டிக்கெட்டுகளை ஆன்லைனில் முன்பதிவு செய்யலாம். நீண்ட வரிசையில் நிற்க வேண்டியதில்லை. இதனால் ரயில் பயணம் மிகவும் தொந்தரவில்லாமல் இருக்கிறது. ஆன்லைன் பொது டிக்கெட்டை எந்த கால எல்லைக்குள் பயன்படுத்த வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஒரு ஆன்லைன் பொது டிக்கெட் எவ்வளவு காலம் செல்லுபடியாகும் என்பதையும், குறிப்பிட்ட காலத்திற்குள் அதை பயன்படுத்த தவறினால் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய அபராதங்களை பற்றி தெரிந்து கொள்வது அவசியமான ஒன்றாகும். இந்திய ரயில்வே விதிகளின்படி முன்பதிவு செய்த மூன்று மணி நேரத்திற்குள் பயணத்திற்கு ஆன்லைன் பொது டிக்கெட்டை பயன்படுத்த வேண்டும். இந்த காலக்கெடுவிற்குள் டிக்கெட் பயன்படுத்தப்படாவிட்டால் அது செல்லாததாகிவிடும். மேலும் ரயில் டிக்கெட் பரிசோதகரிடமிருந்து அபராதம் விதிக்கப்படலாம். டிக்கெட்டின் செல்லுபடியாகும் காலத்திற்குள் நீங்கள் பயணிக்க தவறினால் அது டிக்கெட் இல்லாத பயணமாக கருதப்படும். இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு இருநூற்றி ஐம்பது ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படலாம். கூடுதலாக, ரயில் பயணம் முதலில் தொடங்கிய நிலையத்திலிருந்து நீங்கள் கட்டணத்தை செலுத்த வேண்டும். அபராதங்களை தவிர்க்கவும், சுமூகமான பயணத்தை அனுபவிக்கவும், டிக்கெட்டின் செல்லுபடியாகும் காலத்திற்குள் நீங்கள் பயணிப்பதை உறுதி செய்யவும். ஆன்லைனில் டிக்கெட் முன்பதிவு செய்வது வசதியானது. ஆனால் இந்த வசதியை பயன்படுத்த சரியான நேரத்தில் பயணம் செய்வது அவசியம்.